நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை. குடும்பம் என்னும் யுத்தக்களம். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை சேவிப்பீர்கள்? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து. சாத்தான் குடும்பத்திற்கு விரோதமாக, குடும்பத்தின் ஐக்கியத்திற்கு விரோதமாக போர் தொடுக்கிறான். ஏனென்றால் குடும்பம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அமைப்பு, அதுதான் முதல் அரசாங்கம். ஆனால் சாத்தானோ குடும்பத்தை யுத்தகளமாக்குகிறான். இன்று குடும்பங்களிலே மனைவியை அடிக்கிற கணவன் உண்டு, கீழ்ப்படியாத மனைவிகள் உண்டு. ஒரே வீட்டில் வாழ்ந்தாலும் ஒருவரோடு ஒருவர் பேசாமல் மன்னியாமல் இருக்கிற தம்பதிகள் உண்டு. இதனால் பரலோகமாய் விளங்க வேண்டிய குடும்பங்கள் நரகமாய் விளங்குகின்றன. தேவ அன்பு இருக்க வேண்டிய குடும்பத்தில் கசப்பான சண்டைகள் வளர்கின்றன. இதனால் பிள்ளைகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கண்ட கர்த்தர் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார். குடும்பத்தில் அன்பும் ஐக்கியமும் ஒருமனப்பாடும் இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். குடும்பத்தில் இரண்டு பேர் ஒருமனப்பாடோடு இருந்தால் அவர்கள் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் அருளிச் செய்வார். இரண்டு பேர் அவருடைய நாமத்திலே கூடி வரும்போது கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே இறங்கி வரும். ஒருவர் ஆயிரம் பேரை துரத்தினார். கணவனும் மனைவியும் இணையும் போது பதினாயிரம் பேரை துரத்துவார்கள். முப்பரி நூல் சீக்கிரமாய் அறாது. மேற்கத்திய நாடுகளில் குடும்பங்கள் சிதைந்து கிடக்கின்றன. ஆணும் பெண்ணும் திருமணம் ஆகாமலேயே இணைந்து வாழ்ந்து பிறகு சிறிய பிரச்சனைகளாக பிரிந்து விடுகிறார்கள். பிறகு சிறிய பிரச்சனைக்காக பிரிந்து விடுகிறார்கள். இதனால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு அனாதைகளைப் போல வளர்கிறார்கள். அவர்களில் அநேகர் போதை மருந்துகளுக்கு அடிமையாகிறார்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று. குடும்பம் ஒன்றாய் கட்டப்பட குடும்ப ஜெபம் அவசியம். குடும்பம் ஜெபம் இல்லாத வீடும் கூரையில்லாத வீடும் ஒன்றுதான். ஆகவே குடும்பத்தின் ஒருமனப்பாட்டுக்காக ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். இயேசு பிரவேசித்த அநேக வீடுகள் உண்டு. இயேசு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். லூக்கா பத்தொன்பது ஐந்து. கர்த்தர் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்த போது அந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. கர்த்தர் யவீருவின் வீட்டிற்குள் போனபோது மரித்த அவனுடைய மகளை உயிரோடு எழுப்பினார். பேதுருவின் மாமியின் வீட்டிற்குள் பிரவேசித்து ஜுரத்தை நீக்கி அற்புதம் செய்தார். பெத்தானியாவில் லாசருவின் வீட்டிற்கு வந்தார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பிக் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வீட்டின் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபது. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வீடு எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை கனப்படுத்தி முன்வைப்பீர்களேயானால் உங்கள் குடும்பத்தில் தேவ பிரசன்னம் நிறைவாயிருக்கும். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஏசாயா எட்டு பதினெட்டு.